சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா. நம்பும் நெஞ்சம் போ.
கொஞ்சம் இங்கே வாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்கு பெருஞ்சன்னலோடு கயலோகல பூங்கொலை போதில் ஒருவன்று கண்படுத்த வெங்காய இருந்த சீத்தமலை பற்றி வாங்கக்குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீருரியன் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்கக்குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீருரியன் பாவாய். வான்முகில் வளாத மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க. குறைவிலா உயிர்கள் வாழ்க. நான்மறை அரங்கம் ஓங்க நற்றமும் மேல்வழி மேன்மைகொள் செய்வீர் விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளை ஆசிரியர் பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் இந்த பஜனை அன்னதான கட்டளையாளர்கள் நீடுழி வாழ வேண்டும் என்றும் அவரை மறவாத வரம் கொடுக்க வேண்டும். சாமியே சரணம் சரணம் ஐயப்பா. உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் நீங்கள் மும்மாறி மீது ஓங்கு பெருஞ்சன்னலோட கையவங்களை பூங்கொலை போய் ஒருவன் கண்படுப்ப எங்காய் உங்கிருந்து சீத்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலுரியன் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலுரியன் பாவாய். வான்மிகில் வளாதை மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க. குறைவிலா உயிர்கள் வாழ்க. நான்மறை அரங்கமோங்க நற்றமும் பெருமாள் மேன்மைகள் செய்ய நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளாசியோட வீட்டில் பிரசவமாய் நல்லபடியாக குழந்தை வந்து நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். சாமி வந்து டெலிவரி டைம். சுவாமியே
சரணமையப்பா,
பிரபுவே, சுவாமியே, பிரபுவே, சுவாமியே,
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
பிரபுவே, சுவாமியே, பிரபுவே, சுவாமியே, அன்னதான பிரபுவே, சுவாமியே, பிரபுவே, சுவாமியே, சுவாமியே.
என்னங்க சாமி? தயிர் பிச்சு.